இன்னைக்கு நம்ம நம்ம குடியரசுத் தலைவராக இருந்த ஏபிஜே அப்துல் கலாம் சிறுவனா இருந்தபோது நடந்த ஒரு சுவாரஸ்யமான கதையை தான் பார்க்க போறோம். அந்த சின்ன வயசுல ஏற்பட்ட ஒரு சின்ன அனுபவம் அவருக்கு அவரோட வாழ்க்கையில எவ்வளோ பெரிய உயரத்துல அவரை கொண்டு போய் வச்சதுன்றதை தான் பார்க்க போறோம். வாங்க கதையை கேட்கலாம். அன்னைக்கு ரொம்ப குளிருமா ரொம்ப காத்துமா இருந்தது. ராமேஸ்வரத்தோட கடற்கரையில அப்துல் அவனோட ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து விளையாடிட்டு இருந்தான். என்ன விளையாடிருந்தாங்க? காத்தாடி பறக்க விட்டு விளையாடிருந்தாங்க. அப்துல்லோட காத்தாடி எல்லா காத்தாடியோட ரொம்ப மேல பறந்துட்டு இருந்தது. அதை பார்த்து அவனுக்கு ரொம்ப பெருமையா இருந்தது. அப்ப அவனோட ஃப்ரெண்ட்ஸ்ல ஒருத்தன் சொன்னான், அப்துல் உன்னோட காத்தாடி மேல மேல பறந்து வானத்தையே தொட்டுடும் போல இருக்கு. இன்னொருத்தன் சொன்னான், எப்படி இது இவ்வளோ உயரமா பறக்கிறது அப்துல் அப்படின்னு கேட்டான். அப்துல் சிரிச்சுட்டே சொன்னான், நான் இதை ரொம்ப பலமாவும் நல்லாவும் செஞ்சிருக்கேன், இப்போ இது காத்தை பிடிச்சிட்டு மேல பறக்குது அப்படின்னா. அப்துல்லும் அவனோட ஃப்ரெண்ட்ஸும் அந்த காத்தாடி வானத்துல அழகா பறக்கிறத பார்த்து ரசிச்சுட்டு இருந்தாங்க. அப்போ திடீர்னு பலமான காத்து அடிச்சுது. உடனே ஒருத்தன் சொன்னான், அப்துல் பாரு உன் காத்தாடியே அந்த மரத்துக்கு பக்கத்துல போகுது அப்படின்னா. அப்ப அப்துல் அந்த காத்தாடிய திருப்பறதுக்கு முன்னாடியே என்ன ஆச்சு? அந்த பலமான காத்து அப்துலோட காத்தாடிய அந்த மரத்துல சிக்க வச்சிடுச்சு. அதனால காத்தாடி மரத்துல மாட்டி கிழிஞ்சு கீழே விழுந்துடுத்து. அப்துல் உன் காத்தாடி நல்லா பறந்தது, ஆனா இப்போ அது கிழிஞ்சிடுச்சே அப்படின்னு கேட்டான் ஒருத்தன். அது அந்த பலமான காத்து தான், காத்து இத மரத்துல சிக்க வச்சிடுச்சு அப்படின்னா இன்னொருத்தன்.
அப்துல் சொன்னா, ஆமாம், நான் இதை மேலே மேலே போகுதுன்னு பார்த்தேனே தவிர காற்று எந்த சைடாக அடிக்குதுன்னு பார்க்கவே இல்லை.
சரி, அடுத்த தடவை இன்னும் நல்லா காத்தாடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் கிளம்பி வீட்டுக்கு போனாங்க. அப்துல்லும் அவனோட கிழிஞ்ச காத்தாடியை எடுத்துட்டு வீட்டுக்கு போனான். அவனோட முகத்தை பார்த்துட்டு அவங்க அப்பா கேட்டாரு, என்ன அப்துல் ஏன் இவ்வளோ சோகமா இருக்க அப்படின்னு கேட்டாரு. அப்துல் உடனே சொன்னான், அப்பா நான் இன்னைக்கு காத்தாடி எவ்வளோ உயரமா பறக்க விட்டேன் தெரியுமா, ஆனா என்ன ஆச்சு, அது மரத்துல மாட்டிண்டு கிழிஞ்சிடுத்து அப்படின்னு சொன்னான். உடனே அவங்க அப்பா கேட்டாரு, காத்தாடி ஏன் கிழிஞ்சுதுன்னு உனக்கு புரியுதா அப்படின்னு கேட்டாரு. அப்துல் சொன்னா, அந்த காத்து ரொம்ப பலமா வீசிச்சு, அது காத்தாடி அப்படியே தள்ளிண்டு போய் மரத்துல சிக்க வச்சிடுச்சு அப்படின்னு சொன்னான். உடனே அவங்க அப்பா, ஆமா நீ சரியாதான் சொல்ற, காத்து ரொம்ப சக்தி வாய்ந்தது, அது உன் காத்தாடிய மேல மேல பறக்க வைக்கும். ஆனா அதே காத்து திசைய மாத்தினா என்ன ஆகும், உன் காத்தாடி இந்த மாதிரி மரத்துல எல்லாம் போய் மாட்டிக்கும். அதனால நம்ம காத்தாடி எப்படி மேல மேல போகுதுன்னு மட்டும் பார்க்காம காற்று எந்த திசையில் அடிக்குது, எவ்வளோ பலமாக அடிக்குதுன்னு பார்க்கணும். அப்பதான் நம்ம அதை கட்டுப்படுத்தி நல்லா பறக்க வைக்க முடியும். இதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையிலையும் நம்மளோட கனவுகளை அடைய வரக்கூடிய சவால்களை புரிஞ்சுண்டு அதுக்கு தயாராக இருந்தால் தான் நம்மளால் ஜெயிக்க முடியும். இப்போ அப்துலுக்கு நல்லா புரிஞ்சுது. அவங்க அப்பா சொன்னதை கேட்டு அவன் ரொம்ப சந்தோஷமா தலையாட்டினான். அன்னைக்கு அப்துல் கத்துண்ட அந்த பாடம் அவரோட வாழ்க்கைக்கு ரொம்ப உதவியா இருந்தது. எந்த சவால் வந்தாலும் அதுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்றது, அதுலேருந்து எப்படி வெளியில வர்றதுன்னு அவர் யோசிக்க ஆரம்பிச்சாரு. அவர் வளர்ந்து மிகப்பெரிய விஞ்ஞானியாவும் நாட்டோட சிறந்த தலைவராகவும் இருந்தார். அவர் என்ன சொன்னாரு? கனவுகள் காணுங்கள், அவற்றை இலக்குகளாக மாற்றுங்கள், பிறகு கடினமாக உழைத்து அதை எட்டுங்கள். நம்ம எல்லாருக்கும் அப்துல் கலாமை ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அவர் சொன்ன மாதிரி நம்மளும் பெரிய பெரிய கனவெல்லாம் கண்டு அதை நினைவாக்கிறதுக்கு நம்ம நல்லா ப்ரிப்பேர் பண்ணி நல்லா உழைச்சி நம்ம மேலே மேலே முன்னேறணும். என்ன எல்லாரும் செய்கிறீங்களா? அடுத்த கதையில பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த மாதிரி நல்ல நல்ல கதையெல்லாம் கேளுங்க. ஓகே, அடுத்த கதையில பார்க்கலாம். பாய் பாய்.